ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானம் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தொட்டுக்க வந்து காலிஃப்ளவர் வறுவல். இது ரெண்டும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க. இப்போ பொரிச்ச குழம்புக்கு தேங்காய் அரைச்சிக்குவோம். தேங்காய் வந்து நான் கீனி ரெடியாக வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவோம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும் செய்கிறது, டக்குன்னு செஞ்சிடலாம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், கடுகு போடணும். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு, நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இந்த பொரிச்ச குழம்புக்கு வாழைக்காய் தான் ரொம்ப முக்கியம். வாழைக்காய் மட்டும் போட்டு கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது ரொம்ப காரம் இருக்காது, ஏன்னா கொஞ்சமாக தான் மிளகாத்தூள் போடுவோம். அதனால் நம்ம தொட்டுக்க செய்யும் போது அதை கொஞ்சம் காரமாக செஞ்சுக்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம தேங்காய் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் தான், கொத்தமல்லி தூள் போடக்கூடாது. கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுவோம், கொஞ்சமாக போதும். அப்புறம் மஞ்சத்தூள். ஓ எல்லா காயும் அரிஞ்சு வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் மூணும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்துருவோம். வாழைக்காய் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கலாம்.
இது அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். இதை மூடி வச்சுருவோம். இப்போ நான் வந்து காலிஃப்ளவரையும் தாளித்து விட்டுறேன். இப்போ எண்ணெய் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும், சோம்புத்தூள் போடணும். கொஞ்சமாக சோம்புத்தூள், அப்புறம் வந்து வெங்காயம், இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் வந்து சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள், இது கொஞ்சம் காரமாக இருக்கணும். ஏன்னா அது சப்புன்னு இருக்குமா, இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு. ம் காலிஃப்ளவருக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இதுவே இன்றைக்கி ஜாஸ்தி தான் நான் ஊற்றிருக்கிறது. இது கொஞ்சம் ரெண்டு நாள் பூ இது தான் நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. அது சரி, ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா அது மாதிரி மறுத்த மாதிரி ஆகிடும். அதனால நான் வந்து நிறையா தண்ணி ஊற்றிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தது உடனே வாங்கிட்டு வந்த அன்னைக்கே செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. மூடி வச்சு இப்போ குழம்பும் ரெடி, தொட்டுக்கையும் ரெடி. கொஞ்ச நேரம் ஆகட்டும். ம் அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ குழம்பு என்னாச்சுன்னு பார்ப்போம். குழம்பு என்ன கொஞ்சம் திக்காகணும். இதெல்லாம் அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ரெடி டக்குன்னு தீஞ்சிரும். தீஞ்சிருச்சுன்னா ஒரு கசப்பு வந்துடும் வேறு.
இப்போ குழம்பு ஆஃப் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஓகே, குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் பொரிச்ச குழம்பு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். ஓகே, காலிஃப்ளவரும் ரெடி. ஓகே, இதையும் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிடு, பிணைஞ்சு வச்சுட்டேன், சாப்பிடு. ம் சாப்பிடு. தானாகவே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன் அன்னைக்கு. ம் ஆ வச்சுக்கோ. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
ஒரு முக்கிய சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
முட்டையோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கா? உரைக்குதா?
அவருக்கு காரே எனக்கு தெரியல.
ம் இது காரமே இருக்காது. இது சும்மா சிம்பிளாக டக்குன்னு செய்யலாம், காரமும் இருக்காது. சைடிஷ் மட்டும் நல்லா காரமாக செஞ்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.
ம் இதெல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிடு. தக்காளியெல்லாம் அப்படி எடுத்து வச்சுட்டு சாப்பிடு. ம்.